வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ kpy Bala யாரிடம் சிக்கியுள்ளார்? காயிலாங்கடை ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்தாரா? சர்வதேச கைக்கூலியா? அதே போல அவருக்கு பின்னணியில வந்து ஒரு பெரிய இயக்கம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் உமாபதி அவர்கள் அறம் நாடு அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு இது கொடுத்துருக்காரு. அதாவது kpy Bala வந்து இல்லைங்க, அவர் பண்றதெல்லாம் ஓகே தான், பட் அவருக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கும்பல் இருக்கு, அது அவருக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கிறது, அவர் வச்சு அவங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய நானும் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் வந்து காயலாங்கடையா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முப்பத்தோரு வருஷம் ஆஹ் முடிஞ்ச ஒரு ஆம்புலன்ஸை கொடுத்துருக்காங்க. அது பெயிண்ட் அடிச்சு டிங்கரிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் சொல்றாங்க. அதே போல Bala வந்து சர்வதேச கைகூலியா இல்லையா? ஏன்னா தனக்கு வர்ற வருமானத்தை நான் வந்து சர்வதேச கூலியெல்லாம் கைகூலியெல்லாம் இல்லைங்க, நான் தினக்கூலி அப்படின்னு சொல்றாரு. பட் அதுக்கு வந்து இருக்கிற ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு வீடியோ நம்ம போட்ட வீடியோ நேற்றுக்கு லைவ்ல கூட நிறைய பேர் அதை சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை பற்றி ஒரு விளக்கம் தான் நான் இங்கே சொல்ல போறேன். குறிப்பா வந்து சில விஷயங்கள்ல தவறுகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த ஃபேக்ட் செக் பண்ணாம நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை சொல்ல முயற்சிக்கிறேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ உமாபதி அவர்கள் வந்து நான் வந்து தினத்தந்தியில் ஒர்க் பண்ணேன், டி என்டிடிவியில் ஒர்க் பண்ணேன், இங்கே ஒர்க் பண்ணேன், அங்கே ஒர்க் பண்ணேன், பட் என்னோட உண்மைத்தன்மை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அந்த விளக்கத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு. பட் அதில் இருக்கு, அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, அதில் D T N zero four D D D பதிலாக D zero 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 three அப்படின்னு அந்த நம்பர், நான் கூட சிக்ஸ் த்ரீன்னு சொல்லிட்டேன், சாரி. ஸோ அந்த நம்பர் வந்து தப்பு, அது வந்து முப்பது வருஷத்து ஹிஸ்ட்ரி அந்த வண்டிக்கு இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு காயலாங்கடையில் போய் இந்த வண்டியை வாங்கி அதை வந்து பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி பெயிண்ட் அடித்து இந்த நம்பரை போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அதாவது இப்போ அது ஒரு பழைய வண்டியாக இருந்தால் நிச்சயமா அந்த பிரச்சனை வருங்க. ரெண்டாவது, பொது சேவை செய்ய வருபவர்கள் புதுசாக வர்றவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஒருத்தர் ஏதோ ஒரு ஓட்ட ஆட்டோ வாங்கி கொடுத்தாரு, அதையும் ஆம்புலன்ஸாக பயன்படுத்துறாங்க அப்படின்னா செய்திகள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவர் அதை ஆம்புலன்ஸாக பயன்படுத்துறாங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். நீங்கள் ஆம்புலன்ஸாக ஆம்புலன்ஸாக பயன்படுத்தலாம், ஆட்டோ ஆம்புலன்ஸாக பயன்படுத்தக்கூடாது. பட் அப்படிலாம் அவர் பயன்படுத்தினாரா அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல வெளிநாடுகள்லேருந்து அவருக்கு பணம் வருதா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள். அதுக்கு Bala என்ன பதில் சொல்லிருக்காரு, நான் வெளிநாடுக்கு போறேங்க, பிலிப்பைன்ஸ் போறேன், சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கேங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து எனக்கு கொடுக்குற சம்பளம் தான் வருது தவிர நான் வேற யார்ட்டையும் பணம்லாம் வாங்கலை அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் Bala அவர்கள். ஸோ Bala வுடைய இந்த நம்பர் வந்து ஃபேக்கா இல்லையா, இது வந்து இன்சூரன்ஸே தப்பு, இன்சூரன்ஸே இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க ஆம்புலன்ஸ் அப்படின்லாம் வந்து நிறைய தகவல்களை அறம் நாடு யூடியூப் சேனல் சொல்றாரு. அந்த பையன் வந்து ஏதோ அவர் அவர் பத்தி Bala பேசுறதை பத்தி ஒரு யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு. அது வந்து அந்த தடை செய்யப்பட்ட சீட்டுக்கட்டு விளையாட்டு இல்லையா, ரம்மி, அந்த விளையாட்டு விளம்பரம் வருது, அதுல வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பட் அதாவதுங்க, இப்ப Bala செய்யற விஷயங்களுக்கு Bala பதில் சொல்லாங்க. Bala பத்தி சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறவங்களை பத்தி Bala சொல்ல முடியுமா அப்படின்னு நான் வந்து எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப என்னை பத்தி ஒரு ஒரு விஷயம் வருது அப்படின்னா நான் என்ன என் கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதை தான் நான் பேச முடியுமே தவிர இன்னொருத்த போய் என்னை பத்தி பாசிட்டிவா பேசுறேன்னா இல்லை பண்ணி அப்படி பேசாத நான் போய் சொல்ல முடியுமா என்ன? ஸோ இந்த மாதிரி அதாவது Bala வை ஆஹ் ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குவது அப்படிங்கிறதே வந்து ஏதோ யாரோ சொல்லி பண்ற மாதிரி இருக்கும்னு ஒரு சந்தேகம் கூட வருது. பட் இதுல வந்து அவர் அதாவது கொள்ளடிச்சு பண்றாரு, இல்ல மத்தவங்க வந்து கொள்ளடிச்ச பணத்தை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிறது தான் நாமளே சொல்லியிருந்தோம். பட் அவர் Bala வுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கும். என்னடா அது நம்மளை இப்படி வந்து போட்டு தாக்குறாங்களே, இதுக்கு மேல நம்ம செய்யலாமா வேண்டாமா, பொது தொண்டை சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு சந்தேகம் கூட வந்திருக்கும். பட் இதுக்கு மேல Bala செய்யறாரு அப்படின்னா நீங்க ஒரு புது வண்டி வாங்கி கொடுங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுங்க, புது வண்டி வாங்கி கொடுங்க. உங்களால வாங்க முடியலையா நீங்க பணம் கலெக்ட் பண்ணுங்க மத்தவங்கள்ட்ட. அது அது நீங்க என்கிட்ட ட்ரஸ்ட் அக்கௌண்டே கிடையாது, மத்தவங்க தான் எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஒருத்தர். ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நான் என் சம்பாத்தியத்தை தான் நான் வந்து செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது நீங்க எப்படி செஞ்சாலும் அதற்கு ஒரு வரைமுறையோடு செய்யுங்கள். ஒரு ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுல இருந்து நீங்க அந்த தொண்டை செய்யுங்க. நீங்க உங்ககிட்ட எவ்வளவு பணம் வருது, நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க அப்படிங்கிறது அப்பதான் தெரியும். உங்களுடைய சொந்த பணத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ராகவா லாரன்ஸ் எல்லாம் பண்றாரு, அவர் ஒரு ட்ரஸ்ட்டும் வச்சிருக்காரு, தன்னுடைய சொந்த பணத்தை அவர் செலவு பண்றாரு. உங்க சொந்த பணத்தை செலவு பண்றீங்கன்னா கூட நீங்க வந்து சொந்த பணத்தை அங்கேருந்து எடுத்து ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து ட்ரஸ்ட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது எல்லாமே அஃபீஷியல் ஆகும். அப்பதான் நீங்க நாலு பேர் உங்களை கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா பதில் சொல்ல முடியும். ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்குறீங்க, நீங்க வந்து டியூல கூட வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. ஒரு ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா போட்டு மீதி டியூல கூட வாங்கி ஒரு புது வண்டி வாங்கி கொடுங்க. ஸோ அப்ப உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. ஸோ டாக்குமெண்டேஷன் ப்ராப்பரா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் Bala செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத. ஒரு பையனுக்கு வாங்கி வண்டி வாங்கி கொடுத்துருங்க, டூ வீலர், அந்த வண்டி பழைய வண்டி அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. அது அஞ்சு வருஷம் வண்டியா பத்து வருஷம் வண்டியான்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வரலாறு புரட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு பூ விற்கிற அம்மாவுக்கு போய் ஒரு உதவி பண்றீங்க, அது போல ஒருத்தருக்கு வந்து ஜிம் வச்சு கொடுத்துருக்கீங்க, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்றதை விட இந்த வீடியோவை இன்ஸ்டால அவர் ஏன் போடுறாரு? அதே போல ஒரு சில சேனலுக்கு வந்து அவர் இதுக்கு வீடியோ பண்றதுக்கு அலோவ் பண்றாரு, அவங்க கிட்ட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி. அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஏதாவது கேட்டிருக்காரா Balaங்கிறது நமக்கு ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இருந்தால் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அவர் கொள்ளடிச்சு செய்யறாரு அப்படின்னா கொள்ளடிச்சு செய்யறாருன்னா அதுக்கு நிரூபணம் நிரூபணமானால் அவர் கண்டிப்பா கைது பண்ண போறாங்க. இல்ல கொள்ளடிச்சு யார் கொடுத்தாலும் அவனை கைது பண்ண போறாங்க. பட் Balaவிடம் வர்ற பணம் தான் சம்பாதிச்ச பணத்துல தான் நான் இந்த விஷயங்கள்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவரை வந்து கேள்விக்குறியாக்குவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு விஷயம், அவர் காயிலாங்கடையில இருந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, அதை ஓட்டுற டிரைவர் அவருக்கு ஏதாவது வருமானம் வருதா அதுல இருந்து அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விகள் கேள்வி கணைகள் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் இது Bala வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நேற்றுக்கு அவங்க போட்ட வீடியோ கூட நாலஞ்சு லட்சம் வியூஸ் போயிருக்கு இந்த ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரத்துல. ஸோ அந்த இது இது எதுக்காக இது வியூஸ் போகுதுங்கிறதுனால இந்த டாபிக்கை கண்டினியூ பண்றாங்களா, இல்ல வேற ஏதாவது சில காரணங்கள் இருக்கா, இல்ல kpy Balaவை ஒண்ணும் இல்லாம பண்ணிடணுமா? ஸோ you பல யூடியூபரிடம் சிக்கி இருக்கிறார் Bala அப்படிங்கிறது தான். அவர் மனமும் வந்து செய்யற க காரியத்தை கூட செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இப்போ அவரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். பாக்குறத அதை யோ யோசிச்சா நீங்க kpy bala தப்பாவே இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஸோ யூஎஸ்ல வந்து ஒரு அம்மா பர்சனல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. ஸோ மனிதர்கள் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு. ஸோ ஒருத்தரை வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க மனசுக்குள்ள அவங்க நம்ம நிஜமாவே தப்பு பண்ணியிருக்கோமோன்னுலாம் தோணும் அப்படிங்கிற வீடியோவை போட்டு இவரை kpy Balaவை அந்த இடத்துல இன்டகிரேட் பண்றாங்க. என்னப்பா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் kpy Balaவை பொறுத்த வரைக்கும் அவர் செய்கிற தொண்டு நேர்மையாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா எல்லோருடைய ஆதரவும் உண்டு. ஒருவேளை அவர் அப்படி தவறு செய்திருந்தால் அது நிரூபிக்கப்படும் பட்சத்துல கண்டிப்பா நம்ம வந்து அதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், நான் உள்பட. ஆனால் அவர் ஆம்புலன்ஸ் பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா குற்றச்சாட்டு வருது இல்லையா? அந்த மாதிரி குற்றச்சாட்டை Balaவே அவாய்ட் பண்ணுங்கிற ஃபியூச்சர்ல ஒரு பத்து லட்சம் ரூபா வருது ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஒன்னு அது கூட ஒரு உமாபதி அவர்கள் பதில் சொன்னாரு, ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது கிராமங்களா இருந்தா கூட அங்க கூட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வண்டி வந்துடும் அப்படிங்கிறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ எங்க ஊர்ல விழுப்புரத்துல தான் இருக்கு ஒன் not eight. அதை விட்டா திருவள்ளூர் இருக்கான்னு தெரியல. நீங்க கால் பண்ணா கண்டிப்பா ஒரு forty five minutes one hour கூட ஆகலாம். பட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இது இருக்கு. இப்போ ஒரு ஒரு ஏரியாவுக்கு அவர் கொடுத்துருக்காரு Bala ஆம்புலன்ஸ்னா அங்க பக்கத்துல இருக்க உள்ள நபர்களுக்கு மக்களுக்கு வந்து உதவியாக இருக்கிறது அப்படின்னா அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தானே. அதை போய் ஒன் not எயிட்டோட ஆக்டிவிட்டிஸை பத்தி பேசுறது இப்போ சென்னைக்குள்ளனா நிறைய இருக்குங்க. நானே ஒன் not eight வந்து நிறைய இடங்கள்ல இப்போ எங்க ரோட்டரி மூலமா இருக்குது யூஸ் பண்ணியிருக்கோம். அது ஆக்சுவலா அந்த ஒன் not eight கால் பண்ணி நான் என்ன கேட்டேன்னா, அது உங்களோட மேனேஜரோட பேசணும் அப்படின்னு சொல்லி ரஞ்சித்னு ஒரு நண்பரோட பேசியிருக்கேன். ஸோ அவர்கிட்ட நான் அவருக்கு நான் திருப்பி அவரோட நம்பர்லாம் வாங்கி ஏதாவது எங்களுக்கு தேவை அப்படின்னா அவர் கால் பண்ணோம்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தும், ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஏதாவது இன்சிடென்ட் இருந்தால் உடனே அந்த ஆம்புலன்ஸ் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் அவங்க பண்றாங்க. ஒன் not eight வந்து நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் நான் டீப்பாக பார்த்தவங்கிற வகையில் சொல்றேன். கண்டிப்பா அது ஓகே தான். பட் Bala வந்து ஒரு கிளினிக் ஓப்பன் பண்றாரு அப்படின்னா அது ஓகே. இப்போ ஆம்புலன்ஸ் கொடுக்கறத விட ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணி ஒரு நாளைக்கு இரநூறு பேரோ முந்நூறு பேரோ வந்து பயனடைகிறாங்க ஃப்ரீயா அப்படின்னா அது வாழ்த்துக்குரியதுங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நிறைய மெடிக்கல் கம்பெனிஸோ இல்ல டாக்டர்ஸோ கூட என்ன பண்ணுவாங்க, பகுதி நேர வேலையாக ஃப்ரீயாவே வந்து அந்த கிளினிக்ல வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இப்போ நம்ம கிட்ட கேட்டால் கூட நம்ம அது மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம். ஸோ கிளினிக் ஏற்படுத்துறது அப்படிங்கிறத கூட பண்ண முடியும். அதே போல நர்ஸ் வந்து வராங்கன்னா அவங்க பார்ட் டைம்ல யாரோ ஒருத்தர் ஃப்ரீயா வந்து வேலை செய்வாங்க. இல்லை குறைந்த சம்பளத்தில் வந்து வேலை செய்யறது கூட ஆட்கள் இருக்காங்க. பட் அது வேற விஷயம். பட் அதெல்லாம் செய்யறதுக்கு அவர் மருத்துவமனை கட்ட போறார் அப்படின்னு உடனே ராஜீவ்காந்தி மருத்துவமனை அளவுக்கு பெருசா கட்ட போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்பி என்ன, அதாவதுங்க ஒரு நல்லது பண்றான் ஒரு மனமோது அவர் அவர் மருத்துவமனைன்னு தெரியாம சொல்லிட்டாரு. சார் அது கிளினிக் இல்ல லெபரட்டரி இல்ல இது அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையை கிளப்பி ஏதாவது Bala வாயை திறந்தாலே அதுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறதும் இனிமே நீ இந்த மாதிரி பொது தொண்டு போய் செய்யக்கூடாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஸோ அவருக்கு எதிராக ஒரு சதி நடக்கிறது அப்படிங்கிறது, அவருக்கு தப்பு பண்ணியிருந்தாருன்னா அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்காரு. பட் இல்ல புது பையன் அவருக்கு ஒண்ணுமே தெரியாம பண்ணிட்டாரு, இனிமேல் அதை சரி செய்து கொள்வாரா Bala அப்படின்னா கண்டிப்பா அதை செய்து சரி செய்து கொள்வாரான வாய்ப்பு தான் அது.
இப்போ அதான் நான் சொன்னேன், இப்போ நீங்க ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுங்க, புதுசா வாங்கி கொடுங்க, அதுக்கு டியூ கட்டுறதுனா கட்டுங்க, இல்ல டியூ கட்டுறது யாராவது சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க மூலமா வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்றது ஓகே தான். பட் இது அதாவது Bala தர ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா அந்த தவறை சரி செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துல Bala இருக்காரு அப்படிங்கிறத அவரே புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் இப்ப இதுல அடிப்படை ஆதாரம் இருக்கா? நிறைய விஷயங்கள் இப்ப அவங்க வந்து ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு, அதுல வந்து ஒரு ஆஹ் இது இந்த லாட்ரி டிக்கெட்டோட இது ஆட் வருது, ஆஹ் இதோட வந்து ரம்மி விளையாடுற இதோட ஆட் வருது, இதெல்லாம் ஒரு கதையாங்க. இதெல்லாம் சொல்லி அவர் வந்து குற்றச்சாட்டாக சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஸோ Bala வந்து இதுக்கு ஒரு தன்னிலை விளக்கம் மீண்டும் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்காரு. கொடுத்தாரே ஆனால் அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசுவோம். So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you, bye.